Welcome back to Black Man Gaming. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரீ ஃபயர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுத்துன்னு வந்திருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது டைமண்ட் த்ரீ மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் என்னென்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டு மொத்தத்தில் கீழே இறங்கிட்டேன். ப்ளைன்லேருந்து ஏறி அதுலேருந்து இறங்கி வந்தேன். ஸோ ஓகே கைஸ், நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கூட வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா என் கூட புஷ் பண்ணியிருந்தார். நாங்கள் ஸ்குவாடாக போல தான் இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஸ்குவாடாக போன மேட்ச்லாம் ஒரு மேட்ச் போயாச்சோம். அந்த வீடியோ நான் வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ண மறந்துட்டேன். அந்த இதுவில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயர் ரெக்கார்டர் சேவ் இருக்கும்ல, அதில் பண்ண மறந்துட்டேன். நான் நார்மலாக அப்படி எடுத்தால் கூட கொஞ்சம் லேக் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் போட்டு இப்படி எடுக்கிறேன். ஸோ கைஸ், இந்த மேட்ச் டியோ மேட்ச் தான். இதில் எப்படி வின் பண்ணி போயா வாங்குறோன்றது மட்டும் பாருங்கள். ஆரம்பத்தில் மேலேருந்து ஒரு எனிமி அடிப்பானா, சரி நானும் அவனை அடிக்கிறோன்ட்டு சரி நானும் அவனும் சரி நானும் அவனை அடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், ஓடி போயிட்டு பிடிச்சேன். ஆனால் அவர் ஆளை காணோம். எங்கடா போயிட்டான்ட்டு பார்த்தா அங்கே போயிட்டுக்கிறான். அங்கே போயிட்டு நல்லா டேமேஜ் கொடுத்துட்டேன். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதி ஹெல்த்து கிட்ட போயிருக்கும். சரி இதான்டா சான்ஸ், மேலே போய் அடிச்சிருவோன்ட்டு ஒரு வெறியாக போய் அடிக்கலாம், ஒரு கில் எடுக்கலாம். நம்மளுக்கு வந்து இன்னும் டியோவே முடிக்கணும். டியோ மேட்ச்சு தான் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இன்னும் ஸ்குவாடு போனால் தான் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். பார்க்கலாம். ஓகேங்க, இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்குவாடு டியோ எல்லா மேட்சும் போகலாம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கான பிஸியான ஒர்க் இருந்ததுங்க, அதனால் வீடியோ போடல. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உக்காந்துட்டு லூட் அடிச்சுருப்பேன் நான். என் லூட் பாக்ஸில் ரிவை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே யார்தோ லூட் பாக்ஸ் இருக்கும், லூட் அடிச்சு நிற்பேன். அப்புறம் என் ஃப்ரெண்டே போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவான். டேய் ஒழுங்கா ஆடுறான்றேன், நான் ஆடல. அவன் பார்க்கல சரியா. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு லேக் ஆயிடுச்சான் ஃபோனு. அதுக்கப்புறமா போயிட்டு ரிவே பண்ணி விட்டான். அதெல்லாம் நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன், ஏன்னா அதையும் காட்டினா வந்து உங்களுக்கு வெறுப்பாயிடும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இங்கே தான் மேலே தான் போய் அந்த சின்னதாக ஒரு ஹூக் கன்னுன்னுவாங்க, அதை எடுத்துன்னு போய் மேலே போயிட்டு இதோ நான் வச்சுன்னு இருக்கேன் பாருங்க கையில், அதை எடுத்துன்னு போயிட்டு மேலே போயிட்டு அவன் உக்காந்துட்டான். அதுக்கப்புறம் என் டீம்மேட்டை போட்டு அடிச்சிட்டான். சரி லூட்டு இருக்குது காயின் இருக்கும்னு நினச்சி வந்தேன், பார்த்தா காயினும் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் சும்மா போயிருக்காரு. காயின் எதுவுமே இல்லை. இந்த ரிவைவ் பண்ணதுலேயே காயின் போயிடுச்சு. ஓகே, அவரை ரிவைவ் பண்ணோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து நின்றுந்தேன். அந்த சந்து ஓட்டையில் போட்டு அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹெல்த்து மெடிக்கிட் கொஞ்சம் போட்டுட்டு போவோம். ஏன்னா மெடிக்கிட் போகாமல் போனால் நம்மளை வச்சு செஞ்சிருவான். வேறு வழி இல்லை, மெடிக்கிட் போட்டுருந்தா போகணும். ஓகேங்க, உங்களுக்கு எந்த மேட்ச் இந்த மாதிரிலாம் போ நம்ம தொடர்ந்து போயா ஸ்டேக் வாங்கலாம்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு ஒரு நாலு மூணு போயா வாங்கணும், அஞ்சே வாங்கலாம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோலாம் வரும். நாங்கள் தினமும் ட்ரை பண்ணின்னு தான் இருக்கோம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே நாங்கள் ஒரு வீடியோ போயா அடிக்கிற கிட்ட போயிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயிக் மேட்ச்சு, இது டைமண்ட் த்ரீ மேட்ச்சு. இது ஏன் டைமண்ட் த்ரீனா, இது வந்து டைமண்ட் த்ரீல கிட்ட இருந்தேன், அதில் டைமண்ட் ஃபோர் போகிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் டைமண்ட் ஃபோர் போயிட்டு நான் கா நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணாமல் நானே ஏற்றிட்டேன் ஹீரோயிக் கஷ்டம். அது ஹீரோயிக் மேட்ச்சு, அது நாளைக்கு வந்துடுங்க. ஓகேங்க, இப்போ வந்து இந்த ஏர் ட்ராப் லூட் இருக்குல்ல, அந்த லூட் எடுக்க நானும் போயின்னு இருப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஃபுட் பிரிண்ட்ஸ் கேட்டுச்சு. எவனோ இருக்கான்டா அவன் தான் நினச்சி. ஓகேங்க, இப்போ போவேன். போயிட்ட உடனே ஃபுட் பிரிண்ட்ஸ் கேட்டுச்சு, யாரோ நந்தா மாதிரி. சரி வருவான். இந்த லெவல் த்ரீ பேக் வந்து அந்த ஒரு இதுவும் மாதிரி காட்டும்ல சின்னதாக, இந்த மாதிரி இந்த லூட்டு இங்கே இருக்குது, அது இருக்குது, அந்த லூட்டு தாங்க அது காட்டும். அதை போயிட்டு நான் எடுத்துன்னு வந்தேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், இது மேலே மேலே எடுத்து நான் போவேன், போயின்னே இருப்பேன். என்னடா இது ஏர் ட்ராப்பில் அது எரிஞ்சிருந்ததுங்க. நான் எடுத்த அதுக்கப்புறம் கூட அந்த லைட்டு எரிஞ்சிருந்தது, இப்போ எரிஞ்சில்ல. திடீர்னு பார்த்தா பின்னாடி அடிக்கிறான். வந்த உடனே வருவான் பாருங்க, சரியான ஹெட்ஷாட் விழும். நான் லான்ச் பேடு போட்டு சரியான ஹெட்ஷாட்டுங்க. அப்புறம் அவன் டீம்மேட் ஒண்டி தான் இருக்கான் போல். அப்புறம் நான் பவுண்ட்ரி வச்சுன்னு வந்தேன். அந்த பவுண்ட்ரி விழுந்தோடனே அதுக்கப்புறம் லான்ச் பேடு பிடிச்சி வந்துட்டு இங்கே ரிவைவ் பண்ணுறேன். மெடிக்கிட்ட போட்டு அந்த டோக்கனை எடுத்துகிட்டு அப்படியே ரிவைவ் பண்ண போகலாம். ஓகேங்க, இது இந்த வரைக்கும் இந்த வீடியோ அஞ்சு நிமிஷம் போயிருக்கு. இது வரைக்கும் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் தினமும் வீடியோ போடுவோம். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரை ரிவைவ் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் மெயினாக போயா வாங்குவோமே, இந்த இடம் தான் மெயினாக. இப்போ எத்தனை பேர் அலைவு? பதிமூணு பேர். அதாவது ரெண்டு பேரை மைனஸ் பண்ணிக்கோங்க. பதிமூணு பன்னெண்டு பதினோரு பேர் இருக்கானுங்க. பதினோரு பேர் அலைவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒருத்தன் அடிப்பான். நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓடிடுவேன். ஓடிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தன் வருவான், அவனும் வந்துடுவான். வந்துட்டு மேலே போயிட்டு எனக்கு ஹெல்த்து இல்லை, பாதி தான் ஹெல்த்து இருக்குது. திடீர்னு அடிச்சு நாக் ஆகிட்டுனா அவ்வளோதான், மேட்சே போயிடும். என்ன பண்ணுறது தெரியாமல் அந்த நாய் அதுக்கு அறிவே இல்லாமல் அப்படியே ஏறி வந்துக்குது. அதுக்கப்புறம் நாக்கு அடிச்சுட்டு அவனை கில்லை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்குள்ளே அவன் டீம்மேட் வந்துட்டான். அவன் டீம்மேட் சுற்றி போட்டு ரிவைவ் பண்ணி அவனை கச்சான் புச்சான் போட்டு அடிச்சு, ஐயோ எனக்கு அந்த சின்ன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கவே வராது.
அடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் டீம்மேட் ரிவைவ் பண்ணிட்டாங்க.
எப்படியோ போட்டு போட்டு அடிச்சிட்டேன். இப்படியே வெளியே வந்தான் போட்டு அடிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே ஒரு எனிமி இருப்பான். அவனை போட்டு அடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுவேன், சுற்றி முற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ட்ரோலே வரல. நான் அப்படியே படுத்துனேன். அப்புறம் என் டீம்மேட் வந்து டீம்மேட் டேம் டேமேஜ் பண்ணிட்டான். அவனுக்கு எவ்வளோ டேமேஜ் ஆச்சு பாருங்களேன். எப்படி டேமேஜ் பண்ணுறது? அவன் போட்டு அந்த அடி அடிப்பேன், அவனுக்கு கீழே குதிச்சுட்டு ஓடிடுவான். எப்பட்றா உயிரோடு இருக்க? நான் அவ்வளோ டேமேஜ் பண்ணாங்க. அப்புறம் வந்து ரெண்டு அடி அடிச்சோடனே சா செத்துட்டான். நான் எதுக்கு க்ளோவால் போட்டேன்னா, அந்த இடத்துல அவன் டீம்மேட் இருந்தான் போல். சரி இவனை கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்கன்ட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மெடிக்கிட்டு மெடிக்கிட் ரிப்பேர் கிட்டு போட்டு இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே இவன் வந்துடுவாங்க. இவன் வந்தோடனே அந்த ட்ராகன் ஃப்ரீசரு அது அதை போட்டேன். அதுக்கப்புறம் அவர் டேமேஜ் வாங்கின்னு போயிட்டார். போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டேங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டேன். மேலே போயிட்டோடனே மேலே இருப்பான்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி போயிட்டான். சரி மேலே தான் ஏறி போயிட்டான். அழுத்தி புடிச்சிட்டு டிமிட்ரி போட்டுருவாங்க உடனே. இவன் இல்லை இவன் இல்லை இவன் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இவன் இல்லைன்னு நினைக்கிறேன். டிமிட்ரி போடும், இவன் இல்லை, அவன் இவன் இல்லை. அதாவது வந்து கீழே ஒன் பஞ்ச் மேன் க்ளோவால் இருந்தது, அவன் வந்து இவன் இல்லை, அவன் வேற எவனோ. அவனை அடிச்சிட்டோன்னு நினைக்கிறேன், தெரில சரியா. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே சுற்றின்னு இருந்தோம். இன்னும் நாலு பேர், அதாவது ரெண்டு பேர் தான் இருக்கிறானுங்க. இதோ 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 இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான் அந்த ஒன் பஞ்ச் மேன் க்ளோவால். கரெக்டாக சொன்னா இவன் தான். அது குரோனோ போட்டு டிமிட்ரி போட்டுருவான். எனக்கு அப்படியே ஷாக் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனை திரும்பி ஏஞ்சிப்பா திரும்பி நாக் பண்ணி கில் பண்ணியாச்சு, கில் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம் போயிட்டு இங்கே எனிமி இருக்கான் பார்த்துன்னு சொல்லி என் டீம்மேட்டை போட்டு அடிச்சிருவான். அவர் ரிவைவ் பண்ணு ப்ரோ, ரிவைவ் பண்ணு ப்ரோ. அவன் பக்கம் ட்ரோகன் வச்சுன்னுக்கான். இவன் ஒருத்தனை இவன் ஒருத்தனை அடிச்சான் நம்மளுக்கு போயா ட்ரோகன் வச்சுன்னுக்கான். எனக்கு வேறு ஐயோ என்னால் அடிக்கவே வரல. நான் இந்த பக்கம் என்ன பண்ணுறேனே தெரில. போட்டு க்ளோவால் போட்டு ஒரு சூப்பர் மெடிக்கெட் போட்டு போய் அடிக்கலாம், இந்த ஒரு வெயிட் பண்ணி அடிப்போம், அவள் தான் முடிச்சிடலான்ற ஒரு நேரத்தில் கரெக்டாக இந்த இடத்துல போயிட்டேன். அவன் டேமேஜ் வேறு எனக்கு கொடுத்துருவான். நான் போயிட்டு மெடிக்கிட் போட்டுனேன். லெவல் ஃபோர் வெஸ்ட்டு வேறு எனக்கு டேமேஜாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கிட் போட்டு எப்படியோ இந்த பக்கம் வந்தாச்சு. அவனை இட்டுன்னு வந்துட்டு அடிக்கிறதுக்குள்ளே ஐயோ இந்த மேட்ச் எப்படியோ நம்ம போயா வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆறு கில்லு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ளா ட்ராகன் ஃப்ரீசரு, அப்புறம் அந்த ஃப்ளாஷ் ஃப்ரீஸு, அது எல்லாமே தூக்கி போட்டு நான் இங்கே போவேன், இது மேலே போவான்னு நினச்சா கீழே குதிச்சிட்டான். அதுக்கப்புறம் ரிப்பேர் கிட் போட்டு வந்துட்டு இங்கே தான் இருப்பான் ஒரு சந்தேகம், எங்கே போனான்னு தெரில. அதுக்கப்புறம் வந்தான் போட்டு அழுத்தி புடி போயாச்சிட்டோம். So guys bye, take care. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.